Rotary Club of Coimbatore down town நடத்தும் எழுந்து நில் நடந்து செல் என்ற அருமையான தன்னார்வ பெற்ற ஒரு திட்டமானது இன்று தொடங்க உள்ளது. இந்த திட்டம் தொடர்ந்து 4வது ஆண்டாக நடந்து வருகிறது. இந்த திட்டத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட 400 பயனாளிகள் இதுவரைக்கும் பயன்பெற்றிருக்காங்க. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே என்னன்னா, 8லேருந்து 14 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது காலில் வந்து குறை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கேலிபர்ஸ் தர திட்டம் தாங்க இது. இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் குழந்தைகளை வந்து நாங்கள் ஒரு முன்னுரிமையாக கொண்டு வந்திருக்கிறோன்னா, இந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ரோட்டரி வந்து போலியோ வந்து இந்த உலகத்திலிருந்து தொடர்றதுக்கு வந்து அறுபாடுபட்டு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இப்போ வந்து இந்தியாவில் வந்து போலியோவே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால கால் குறைபாடு அதனால வராதுங்க. கால் குறைபாடு பார்த்தீங்கன்னா DNA deficiency, cerebral palsy, autism போன்ற நோய்கள்னால இன்னைக்கு வந்து கால் குறைபாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த குழந்தைகளை நாங்கள் வந்து குறிவைத்து அவர்களுக்கு உண்டான தேவைகள், அதாவது கேலிபர் கொடுக்கும்போது அவங்களால நிற்கவும் நடக்கவும் முடியுங்கிற ஒரு சப்போர்ட்டை கொடுக்க தான் வந்து டவுன் டவுன் வந்து அரும்பாடுபட்டு வருகிறது. இன்று இந்த அருமையான நாளிலே டிசம்பர் 23 எங்களுடைய ஆளுநர் திரு விஜயகுமார் அவர்கள் எங்களோட இணைந்துள்ளார். இந்த திட்டத்தை வந்து இந்த ஆண்டு அவர் தான் வந்து தொடக்கி வைக்கிறாருங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாங்கள் வந்து கவர்மெண்ட் அசோசியேஷன்ஸ் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 72 குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இந்த 72 குழந்தைகளும் இன்னைக்கு வந்து வர இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் கேலிபர் வந்து தர உள்ளோம். அது போக ஒரு 35 அடல்ட்ஸ் அவங்களுக்கு வந்து கேலிபர் தர இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 102 கேலிபர்ஸ் வந்து இந்த ஆண்டு வந்து நாங்கள் தர எத்தனித்துள்ளோம். இப்போது மேனுஃபேக்சரிங் எங்கள் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய parent club Rotary Club of Coimbatore mid டவுனுங்க. அவங்க தனியாக வந்து ஒரு மிட் டவுன் லிம் சென்டர்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த லிம் சென்டரில் வந்து இந்த கேலிபரை வந்து குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி தயாரித்து கொடுக்குறாங்க. ஒரு சிறந்த பணியை வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக பண்ணிட்டு வராங்க. அவர்களுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து இவ்வளோ அருமையாக ஒவ்வொரு ஆண்டும், 4வது ஆண்டாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வருதுன்னா அதற்கு காரணம் வந்து ஆனைமலை டொயோட்டோஸும் ஏஷியன் ஃபேப்ரிக்ஸுங்க. இவங்க தான் எங்களோட சிஎஸ்ஆர் பார்ட்னர். இவங்க கொடுக்குற தொகையை வைத்து, அது போக எங்கள் மெம்பர்ஸ் அவர்களுடைய ஓன் கான்ட்ரிபியூஷன், அதே மாதிரி நாங்கள் சில ரோட்டோ ரைட் அண்ட் ரன் இதற்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அந்த மாதிரி மராத்தான்ஸ் மாதிரி போட்டிகளை கண்டக்ட் பண்ணி அதில் வரக்கூடிய தொகையை கொண்டு தான் வந்து இப்படி ஒரு பணியை செய்து வருகிறோம். இந்த மொத்த ப்ராஜெக்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 to 11 lakhs ஆகுங்க. இதை வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து செய்துட்டே இருப்போம். இன்று இந்த அருமையான நாளில் எங்களுடைய கவர்னர் வந்து இதை தொடக்கி வைக்கிறாரு. அவரோட எங்களோட பிரசிடென்ட் ரொட்டேரியன் மோகன்ராஜ், எங்களுடைய செக்ரட்டரி ரொட்டேரியன் குஹன், அதே மாதிரி ஆனைமலை டொயோட்டோவுடைய எம்டி ரொட்டேரியன் விக்னேஸ்வர், எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் கோகுல்ராஜ், எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் வெங்கட், இவங்க எல்லாம் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு சிறப்பான திட்டமாக இருக்கு. தொடர்ந்து இந்த திட்டத்தை பண்ணுவோங்க. நன்றி.